அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று தானாகவே உன் இல்லத்தில் வந்து இணையப் போகின்றது. உனக்கு எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ எந்த உறவு மீது அதிகமான அன்பு வைத்திருக்கின்றாயோ, அவர்களை விட்டு இப்போது பிரிந்து இருக்கின்றாயோ, அவர்கள் தானாகவே உன்னை வந்து சேருவார்கள். நீ பிரிந்த நட்பாக இருக்கலாம், நீ பிரிந்த உறவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உனக்கு உயிராக இருக்கும் அந்த ஒரு நபரை உன் இல்லத்திற்கே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவர்களால் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ மனதளவில் அவர்கள் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தால் உன்னை விட்டு அவர்கள் இப்பொழுது பிரிந்து இருக்கிறார்கள். வாய்விட்டு யாரிடமும் சொல்லவும் முடியாமல் அளவும் முடியாமல் தனிமையில் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அனைத்தையும் உன் அம்மா நான் அறிவேன். எனவே தான் நீ நேசிக்கின்ற உறவை உன்னுடன் சேர்த்து வைப்பதற்காகவே முடிவு எடுத்து அவர்களே உன்னை தேடி வர செய்ய போகின்றேன். என் பக்தர்களை காப்பதற்காகவே என் கைகளை நான் எப்போதும் விரித்தே வைத்திருக்கின்றேன். அவர்களை நோக்கி எந்த விதமான துயரத்தையும் கெடுதலையும் நெருங்க விடமாட்டேன். நான் என் குழந்தைகளை ஏமாற்றவும் விடமாட்டேன். அதனால்தான் உன் குறையையும் மனக்கவலையும் தீர்த்து வைக்க அம்மா நான் முடிவு எடுத்தேன் தங்கமே. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது அவர்கள் செய்த தவறையோ அவர்கள் செய்த பிழையையோ நீ அவர்களிடம் சுட்டி காட்டாதே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நீ உயிராய் நேசிக்கும் உறவு தானாகவே உன் இல்லத்தில் வரப்போகின்றது. சந்தோஷமாக இரு செல்லமே. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க உன் அம்மா நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். ஓம் சக்தி.